மார்னிங் வீடியோவை யாராவது பார்த்து இருப்பீங்களா இருக்கணும் ஃபைனல் கிளியரான ஸ்டேட்மெண்ட் உங்களுக்கு தரேன் இதற்கு பிறகு நான் லைவில் வர்றது பெரும்பாலும் குறைவாக இருக்கும் அல்லது இல்லாமல் இருக்கும் ஃபைனல் கிளீன் வீடியோ அனைவருக்கும் வணக்கம் மற்றொரு காணொலி வாயிலாக சந்திச்சிட்டிருக்கிறோம் டாக்டர் ராமநாதன் அவர்கள் வந்து மீண்டும் கொழும்புக்கு வரவழைக்கப்பட்டிருக்க எல்லாருக்குமே தெரியும் அந்த வகையில வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா வைத்தியருடைய பேரை பயன்படுத்தி பல்வேறு மோசடிகள் வந்து நடப்பதாகவும் வந்து வைத்தியர் வந்து பதிவுகள் வந்து போட்டிருக்காரு அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய இறுதி லைவ் ஃபேஸ்புக்கில் இறுதி லைவ் காணொலினு சொல்லி ஒரு பதிவு வந்து போட்டிருக்காரு மீண்டும் தான் சாவச்சேரிக்கு வருவே என்ற வந்து இதுல வந்து குறிப்பிட்டிருக்காரு அதுல முதலாவது விஷயம் என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா எனது பெயரில் பணம் திரட்டப்படுவதாக அறிகிறேன் தயவு செய்து யாரும் ஒரு துணியும் கொடுக்க வேண்டாம் ஒரு துணியும் கொடுக்க வேண்டாம் என்று சொல்லி இந்த பதிவை வந்து போட்டிருக்காரு அடுத்த பதிவு என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா தயவு செய்து பகிரவும் எனது பெயரில் யாராவது காசு சேர்த்தாலும் பணம் வேண்டினாலும் பகிரங்கமாக அவர்களது பெயரையும் படத்தையும் தாருங்கள் என்று சொல்லி டாக்டர் ராமநாத அச்சுனாவுகளை வந்து மக்கள்கிட்ட வந்து வேண்டிக்கார் என்றால் புலம்பெயர் தேசங்களில் இருக்கிற மக்கள் எல்லோருமே வந்து ஒன்று சேர்ந்து டாக்டர் காசு நாங்கள் தருவோம் டாக்டர் வந்து ஒன்றும் யோசிக்காதவங்க சொல்லி நேற்றைக்கும் என்னுடைய வந்து நிறைய பேர் வந்து காய்ச்சிருந்தாங்க ஆனாலும் வந்து டாக்டர் இதை வந்து ஆணித்தரமாக வந்து சொல்லிக்காரு தயவு செய்து யாரும் வந்து பணம் கொடுக்க வேண்டாம் என்றதை சொல்லி சொல்லிக்கிறார் இந்த பதிவு என்னை வந்து உண்மையிலேயே வந்து ஒரு பாதிச்ச ஒரு பதிவாக நான் வந்து பார்க்குறேன் இரண்டா இப்போ நடக்கிற விஷயம் டாக்டர் ராமநாத நச்சுனா மேலே எவ்வளவு பேர் வந்து அளவு கடந்த உலகம் அங்கிலும் வந்து அளவு கடந்த அன்பு வந்து வச்சுருக்காங்க அந்த அளவுக்கு வந்து இந்த ஆட்டை வந்து பார்க்கின்ற போது படத்தை பார்க்கின்ற போது உண்மையிலேயே வந்து மக்கள் அவர் மேலே இவ்வளவு அன்பு வச்சுக்கிறாங்கன்றதை வந்து இதில் இந்த ஆட்டில் மூலம் நாங்கள் வந்து தெளிவாக வழங்கிக் கொள்ளலாம் அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் டாக்டர் வந்து என்ன சொல்லியிருக்கிறாருன்றதை வந்து இந்த இதில் நினைக்கிறேன் தயவு செய்து மக்களே பாருங்க வீடியோவை யாராவது பார்த்து கொண்டு இருக்கணும் ஃபைனல் கிளியரான ஸ்டேட்மெண்ட் உங்களுக்கு தாரன் இதற்கு பிறகு நான் லைவில் வர்றது பெரும்பாலும் குறைவு இருக்கும் அல்லது இல்லாமல் இருக்கும் ஃபைனல் க்ளீன் வீடியோ ஜூன் ஃபோர்டீன் ஜூன் ஃபோர்டீனில் இருந்து இன்றைக்கு ஜூலை எயிட்டீன் நைன்டீன் வரைக்கும் நடந்த இந்த விஷயத்துக்கு ஃபைனல் க்ளியரான வீடியோதாரன் இப்போது யாராவது சாவச்சரி எம்எஸ் யாருன்னு கேட்டால் பொய் சொல்லுங்கள் டாக்டர் சமன் பாத்ரனவுக்கு சொல்லுங்கள் டாக்டர் கேதீஸ்வரனுக்கு சொல்லுங்கள் யாருக்கு சொல்ல போகிறீர்கள் எல்லாருக்குமே சொல்லுங்கள் என்றால் என்னுடைய நான் தான் எம்எஸ் எம் எம்எஸ் சாவச்சேரி நான் தெளிவாக சொல்கிறேன் இது வந்து டிபார்ட்மெண்டல் இஷ்யூ இட்ஸ் நாட் அ லீகல் இஷ்யூ இட்ஸ் டிபார்ட்மெண்டல் இஷ்யூ எனக்கு அழைக்கப்பட்ட கடிதம் என்னுடைய இன்கொயரி முடியும் வரைக்கும் அதாவது வந்து எனக்கு இன்கொயரி ஒன்று வைக்கப்பட்டது ஜூன் மாதம் ஜூலை மாதம் ஐந்தாம் தேதி இன்கொரி வந்தார்கள் இருந்து அதனுடைய ரிப்போர்ட் வரும் வரைக்கும் அந்த இன்குவரி ப்ரோசஸை டிஸ்ப டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது என்பதற்காக என்னை கொழும்பு திருப்பி அழைத்திருக்கிறார்கள் அதனால் அதனால் நான் இன்று இன்று காலை மினிஸ்ட்ரியில் போய் நான் ரீஅட்டாச் ஆகுவேன் இன்குவரி ரிசல்ட்ஸ் வரும் வரைக்கும் அதனால் இன்குவரிக்கு நான் டெம்பரரியாக அழைக்கப்பட்டதால் மாத்திரமே என்னுடைய குவார்ட்டர்ஸ் வந்து என்னிடமே இருக்கிறது யாரு அது யாருக்கும் கொடுக்கவில்லை சமன் பத்ரன் அவர்கள் என்னிடம் நேற்று கதைத்தார் தாங்கள் வடக்குமான சேவையில் வேலை செய்யவில்லை அதனால் துறப்பை தந்துவிட்டு போகுங்கள் சொல்லி அடிமுட்டாளுக்குரிய எனது பதில் அவர்களுக்கு இன்னும் டிபார்ட்மெண்ட் என்கொயரி என்றால் என்னவென்று தெரியாது கம்யூனிட்டி மெடிசின் தானே அதனால் அவர்களுக்கு மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் தெரியணும் என்றதை நான் எதிர்பார்க்கவில்லை நான் சொல்லுகிறேன் என்கொரி முடியும் போது என்னில் பிழை இல்லை என்றால் சட்டப்படியை என்னை ரீஇன்ஸ்டேட் பண்ண வேண்டும் சாவச்சேரி வைத்தியசாலையில் அதனால் அந்த இன்கொயரி முடிந்து அதனுடைய ரிப்போர்ட் வரும் வரைக்கும் நான் கொழும்பில் வெயிட் பண்ணுவேன் மினிஸ்ட்ரி ஆஃப் ஹெல்த்தில் இரண்டாவது விடயம் நான் இன்னும் இன்னொரு வைத்தியசாலை பொறுப்பை எடுக்கவும் எடுக்க போவதும் இல்லை அது மாறாக பலவந்தமாக எனது பேரில் வைத்தியசாலையை எடுக்க சொல்லுவார்கள் என்றால் சுப்ரீம் கோர்ட்டில் போடுவேன் போடும் போது சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு அதனுடைய பிரச்சனைகள் தெரியும் நான் சுப்ரீம் கோர்ட்டில் கோர்ட் ஆஃப் அப்பீல் ரைட் போடுவதாக இருக்கிறேன் அதாவது தொழிற்சங்க நடவடிக்கை மூலம் ஒருவருடைய வேலையை பறிக்க முடியாது நான் நடவடிக்கை எடுக்கலாம் நான் நினைக்கிறேன் நூறுக்கு நூறு ஒரு மார்க்ஸ் அந்த இன்கொயரி ரிப்போர்ட்டில் அதில் ஒரு கூட நான் விடவில்லை ஆதலால் யூடியூப்பில் எழுதுவர்களோ அல்லது வந்து மீடியாவில் எழுதுவர்களோ வந்து நான் நான் கொழும்பு போகிறேன் என்று சொல்லியிருக்கிறேன் எனது மனதில் கவலை இருக்கிறது இவர்கள் குத்தி இருக்கிறார்கள் என்று ஆனால் உண்மை என்னவென்றால் நான் இதை செய்ய செய்யவில்லை என்றால் இன்னும் பைத்தியசாலையில் பிரச்சனைகள் போய்கொண்டிருக்கிறது அதனால் நான் இதை சொல்ல விரும்பவில்லை இவ்வளவு நாட்களும் உண்மை என்னவென்றால் நான் டெம்பர் அதாவது டிபார்ட்மெண்ட் ப்ரொசஸுக்கு தெரிஞ்சவர்கள் தெரியும் ஒரு டிபார்ட்மெண்ட் இன்கொயரி ஒன்று நடக்கைக்கு குற்றஞ்சாட்டப்பட்டவர் வந்து தற்காலிகமாக வந்து மினிஸ்ட்ரிக்கு அழைக்கப்படுவது வழக்கம் அந்த குற்றஞ்சாட்டப்பட்டவர் மீது உள்ள குற்றங்கள் நிரூபிக்கப்படாத விடத்து மறுபடியும் நான் ஆதர வைத்தியசாலை சாவச்சேரிக்கு வர வேண்டும் அதுதான் சட்டம் அது அது மறுக்கப்பட்டால் செக்ரட்டரி அவர்கள் அப்படி செய்ய மாட்டார்கள் நினைக்கிறேன் அது மறுக்கப்பட்டால் என்னை ஓரிரு இடைத்தர இடை அதிகாரிகள் வந்து ஜிஎம் அதாவது அந்த அழுத்தத்தில் என்னை பேராஜருக்கு மாற்ற வழி கிடையாது ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை அந்த கடிதத்துடன் நான் எடுத்துக்கொண்டு அந்த கடிதத்துடன் சுப்ரீம் கோர்ட்டில் போய் நான் என்னுடைய கோர்ட் ஆஃப் அப்பீல் என்னுடைய ஃபண்டமெண்டல் ரைட் வயலேஷனை பதிவு செய்வேன் அதை நான் இங்கிலீஷின் சொல்கிறேன் அல்லது இங்கிலீஷ் சிங்களத்திலே சொல்கிறேன் மமதா அப்பே ஹாஸ்பிட்டல் சாவிகே இன்கொயரி ப்ராசஸ் நிசா மாவது ஆழத்தி என்னை ගෙන්ල තියෙන්නේ මිනිස්ට්‍රීකට ඩොක්. සමන් පත්තන හෝ ඩොක්. කේදිීස්රන් හෝ දැනට ඕනකක් ඉතාගන්න පුළුවන්ගේ මට කිසි අවුලන්න ඒ ු ම කොමි මටිසි නිසා එකකලො මි න්න න්න තින්ද මොම්මේක කියන්නේ. ඉංකවරි ප්‍රසස්ස එක කිවර වෙලා මට කිසි අවුලක් නෑ මම කිසි වැරදක් කල නෑ කියල දෙනගන්නකොට අප මට මව රීන්ස්ට් කරන්න වෙනවා මේකන් ස් චාචයකින් ඒවෙලාවේ අපි බලාගම ජියමෝද අමා අපිට දිනෙන්න කියලා ඒ වරදක් මිනිශේ කරනවානන් ඒ වරදක් මනිසේ කරනෙ කනට නිවාරෙන් සුපරින් කොට කොට පිට න්න්නනවා මගේ පැදිීම කියනවා තැගි සෝමච චබරිබඩිෝ ලකින් ඇි വീഡിയോസ് അൻ്റ് ദിസ് പ്ലോബ്ലി വഡ് ബി ദ ലാസ്റ്റ് ഒന്ന എല്ലാ ലൈവ് വീഡിയോ ദറ്റ് ഹിൾ ബി പോസ്റ്റിംഗ് ഫാർ ഷോർട്ട് ടൈം പീരിയട് താങ്ക് യു എവ്രി വൺ ഹൂ ഹസ് ഹെൽപ്മി അൻഡ് തേർ ആർ സോഷ്യൽ മീഡിയാസ് തെറ്റ് ഹസ് ബീങ്ങ് ഈവൻ വൈദ്യർ ഓടിവിട്ട് വൈദ്യർ ചെന്റ് വിട്ടാറിയ ക്വാർട്ടർസ് തുറപ്പുകൾ വന്ന് ഇപ്പോൾ എന്നിടം താൻ ഇരിക്കുന്നത് അത് ഉണ്ടു അത് വന്ന് എങ്ങനെയ ഡിപ്പാർട്ട്മെൻറ്റ് പ്ോസസ് അതായത് ഒന്ന് ഉള്ളതായി நீங்கள் இங்கே பார்க்கலாம் ஸோ ஃபார்ட்டேஸ் திறப்பு வந்து தான் இருக்கிறது அது சம்பந்தமாக வைத்தியர் சமன் பத்திரன் அவர்கள் என்னிடம் கேட்டிருந்தார் தாங்க என்னோட கடிதம் அனுப்பியிருந்தார் தாங்கள் இப்போது வடக்கு சபையில் வேலை செய்யவில்லை என்பதால் திறப்பை வைத்திருக்கூடிய காரணம் நான் முப்பதாம் தேதி ஏழாம் மாதம் ஆறாம் மாதம் ஆறாம் மாதம் முப்பதாம் தேதி கேதீஸ்வரன் ஐயாவுக்கு கடிதம் அனுப்பியுள்ளேன் அந்த கடிதத்தில் தெளிவாக குறிப்பிட்டுள்ளேன் என்ன வைத்தியசாலை குவார்ட்டர்ஸை நான் பொருட்படுத்திக் கொண்டேன் அந்த வைத்தியசாலை குவார்ட்டர்ஸில் என்னென்ன குறைகள் இருக்கிறது உடனடியாக நிவர்த்தி செய்யவும் ஒரு லிவபிள் கண்டிஷனுக்கு அதை மாற்றவும் என்று சொல்லி கேஸ்வரன் ஐயாவுக்கு எழுதியிருந்த கடிதத்தில் அவர் அனுப்பவில்லை அதை நான் வைத்தியர் சமன் பாத்திரனிடம் தெளிவாக சொன்னேன் அதில் ரஜீவ் அவர்களும் ஏற்றுக்கொண்டார் என்னுடைய ஏனென்றால் அதனுடைய ஒரிஜினல் சாஃப்ட் காப்பிகள் என்னிடம் இருக்கின்றன அந்த கடிதங்களில் ஆதரால் அவர்கள் அதை மாற்ற முடியாது நான் கேள்விப்பட்டிருக்கேன் என்று ஜிஎம்ஓயை வந்து குவார்ட்டர் சம்பந்தமாக இன்னொரு தொழிற்சங்க போராட்டத்தை ஏற்படுத்த போகிறார் என்று நல்ல விஷயம் அவர்கள் செய்யணுமா நீதிமன்ற அவமதிப்பு மட்டுமல்ல நீதிமன்ற அவமதிப்பு மட்டுமல்ல அதையும் தாண்டி அவர்கள் அனும அவமதிக்கிறார்கள் என்று நினைக்கிறேன் டிபார்ட்மெண்டல் விஷயங்களில் நான் கருத்து தெரிவிக்க விரும்பவில்லை அது நீதிமன்றம் போயிருப்பதால் ஆனால் அதிலும் நான் வெற்றி பெறுவேன் என்ற நம்பிக்கை எனக்கு கொண்டிருக்கிறது இப்போ நீதிநிலைக்கும் நாங்கள் அடுத்த தவணையில் கோர்ட்ஸில் அதை பற்றி அதாக கதைப்போம் மற்றும் பெரும்பாலும் அடுத்த தவணை கோர்ஸ் தொடங்கும்போது நான் சாவச்சரி ஆதரவை வைத்தியசாலை இம்எஸ்ஸாக திருப்பி பொருட்படுத்திருப்பேன் என்பதை எடுத்திருப்பேன் என்பது என்னுடைய நம்பிக்கை இதிலே அறிக்கை விடுபவர்களுக்கும் கூடாமல் எழுதுவதற்கும் அடிக்கடி லைவ் வருகிறான் என்று சொல்பவர்களுக்கும் என்னுடைய தாழ்ந்த மனமான்ற நன்றிகள் நீங்கள் தான் என்னை இப்போதுமே லைவாக வைத்திருக்கிறீர்கள் லைவ் அதோடு நான் ஒரு தனியார் வைத்தியசாலையின் படத்தை போய் பார்த்தேன் நெட்டுமல்லிருந்து நாளும் வரை ஒரு குருவி காக்கா கூட இருக்கவில்லை அந்த மாற்றம் எப்போதோ நிகழ்ந்து விட்டது நான் வென்று இப்போதோ காலமாகிவிட்டது இப்போது கூட நான் அறிய கிட எனக்கு அறிய கிடைத்திருக்கிறேன் நாளைந்து வைத்தியர்கள் வந்து ரிசைன் பண்ணுவதாக முடிவெடுத்திருக்கிறார்கள் ஏனென்றால் அந்த வைத்தியசாலையை தொடர்ந்து வேலை செய்ய முடியாது என்பதற்காக அதுக்குரிய காரணம் அந்த ஒரு சில வைத்தியர்கள் செய்த நடவடிக்கை மட்டும்தான் அதனால் அப்பாவி வைத்தியர்கள் வந்து பலவந்தமாக அழைக்கப்பட்டு தொழிற்சங்க நடவடிக்கை என்று ஆடிஎச்சு கொண்டு போகப்பட்டிருக்கிறார்கள் அது சம்பந்தமான முழு முறைப்பாடுகளும் நாளைக்கு நான் கொடுப்பேன் முழு பேருக்கும் இன்கொயரி வரும் நாங்கள் விரைவில் சந்திப்போம் உங்கள் மகன் ராமநாதன் அர்ச்சுனா